சரியா வர மாட்டேங்குது. ஆன் பண்ணவா? வரல. பண்ணி
ஆஃப் பண்ணிட்டு போடணும். போடணுமா?
ஓகே, தூக்கத்துல போட்டா கட கட கடன்னு ஓடிரும். ஆமா, நல்லா கேளுங்க எல்லாம் ரூபாக்கா. ஆமா ரூபாக்கா, ஆஹ் குட்டப்பா குட்டப்பா அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. வாழ்க்கையில் சிரித்த நிமிடங்களை விட அழுத நிமிடங்களே அதிகம் என்று மனதை விட்டு நீங்குவதிலே சிலரை பற்றி ஞாபகம் நம் மனதில் சிறிய காயங்களுடன். எஸ், இது எனக்கு இருக்கு. நீங்க சொன்னது நூத்து உண்மை. எனக்கு இதுல இருக்கு, அனுபவம் நிறைய இருக்கு. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
வாழ்க்கையில் சிரித்த நிமிடங்களை விட அழுத நிமிடங்களே அதிகம். இது எனக்கு பொருந்தும். Thank you thank you T R bro, ரொம்ப நன்றி. கவிதா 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 அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. அப்பா கொட்டாய் வருது. சாமி எல்லோரையும் கூப்பிடுவான் கூகுள் அப்படிங்கிறாங்க நம்ம யாஸ்மின். யாஸ்மின் டைம் இருந்தா வாங்க, டுகெதர் வந்து பேசுங்க யாஸ்மினா. கோபி ப்ரோ இல்லை அப்படி அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. எனக்கு ஒரு கவிதை சொல்லுங்க, சொல்லித்தாங்க. என்ன ஆளுக்கு உங்க ஆளுக்கு சொல்றதுக்கு கவிதை வேணுமா? அன்பே கவிதா, அச்சி கவிதா. என்ன கவிதைன்னு கவிதா ஞாபகம் வருது. ஐயோ போச்சு ரூபா கேக்குறாங்க குணா ப்ரோ. ஆஹ் தூங்காத கிரிஜாமா, தூங்கல, கொட்டாவி வருது, கொட்டாவி வருது. நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணேன்? அந்த கூகுள் குட்டப்பன் ரொம்ப மோச சாமியோ அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ஹாய் ஸ்ரீ வணக்கம் அப்படிங்கிறாங்க யாஸ்மினா. ஹாய் முத்தண்ணா அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. யாஸ்மினா உள்ளே போய் பேசுங்க சாமியோ அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. அது யார் அந்த குட்டப்பன்? அந்த நம்ம வாய் சொல்லும் போது அப்படியே ஆஹ் யாரோ டூ வீலர்ல வந்து ஆட் ஆகுறீங்க, நீங்க அவங்க யாரும் தெரியல. கீழே வந்து கொஞ்சம் கமெண்ட் போடுறீங்களா ப்ளீஸ்? எனக்கு அது எனக்கு லதா சிஸ்டர் நேம் தெரியுது, சம்திங் ராங், எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. கொஞ்சம் கீழே வந்து கமெண்ட் போடுறீங்களா? நீங்க கமெண்ட் பண்ண நான் தான் சிஸ்டர் சொல்லுங்க, நான் உங்களை உள்ள ஆட் பண்றேன். கொஞ்சம் வாங்க, இங்க வாங்க சிஸ்டர். சாப்பிட்டியா முத்தண்ணாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. வலையில் சிக்கிக்கொண்டே மீனை போல உன் மனதில் சிக்கிக்கொண்டேன் உனக்கு அடிமையாக. ஆஹா ஆஹா ஆஹா, கவிதை கவிதை கவிதை. வலையில் சிக்கிக்கொண்ட மீனை போல உன் மனதில் சிக்கிக்கொண்டேன் உனக்கு அடிமையாக. இதை நீங்க கரெக்டா சொல்லுங்க போய். ரவி அண்ணா குணாபுர கவிதை எடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் பஜத் டிஆர் யாரு? அவர் நம்ம பிரதர் தான் யாஸ்மின்னா. அவரு அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேரு எனக்கு தெரியல அண்ணா. அவங்க நாங்க எப்பவுமே அவர் டிஆர் தான் சொல்லுவோம். ரொம்ப நாளா அவருக்கு எனக்கு அவர் எனக்கு தெரியும். அருமையான மனிதர், அருமையான நண்பர். ஆஹ் பேசி பாருங்க. அவரும் சேனல் தான் வச்சிருக்காரு, போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் நல்ல நல்ல ஒரு மனிதர் தான்ண்ணா. நம்ம பிரதர் தான். உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்பதானே நீங்க பாக்குறீங்க. அவன் தான் நம்ம கூகுள் கிட்ட பாக்குறாங்க ரூபாக்கா. கோபி ப்ரோ உங்களுக்கு உங்களுக்கு கவிதை போட்டா சொல்லிக்கிறாங்க குணா ப்ரோ. கவிதை கவிதாவை இன்னும் மறக்கலைங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. புஜிமா ரூபாக்கா thanks Guna bro அப்படிங்கிறாங்க. Gopi bro sorry sorry Radha நீங்க தான், நான் எனக்கு தெரியல. நீங்க இப்ப வாங்க, இப்ப வாங்க, வாங்க வாங்க வாங்க, இப்ப வாங்க, வாங்க சிஸ்டர், இப்ப வாங்க. எனக்கு சரியா தெரியல, அதான் நான் உள்ள விடல. இப்ப வாங்க சிஸ்டர், உள்ள வாங்க. இல்ல சாமி உடம்பு இன்னும் சரியாகல. அப்படியா? ஓகே ஓகே ஓகேண்ணா. சிஸ் நான் தான். ஓகே ஓகே லதா சிஸ், இப்ப வாங்க, இப்ப வாங்க, இப்ப வாங்க, வாங்க லதா சிஸ்டர். லதாமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. எஸ் அவங்க தான், எஸ் அவங்க தான் அப்படிங்கிறாங்க நம்ம Gopi bro. Sir Guna bro. Latha sis வாங்க அப்படிங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. ஹார்ட் கொடுக்குறாங்க லதா சிஸ்டர். சாரியா லதாமா அப்படிங்கிறாங்க. Sorry sorry Latha sister, welcome welcome, வாருங்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா லதா சிஸ்?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
இல்ல அது சில பேர் நம்ம ஐடி யாராச்சும் வருவாங்க, அதுக்காக நான் அது யாருன்னு கேட்டுட்டேன். சாரி.
பரவால்ல, பரவால்ல. No tension sister. Okay, நான் கமெண்ட் படிக்கவா sister?
Thank you, welcome. நம்ம லைஃப்க்கு முதல் முறையா வந்து டுகெதர் ஆட் ஆயிருக்கீங்க, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you sister. உங்ககிட்ட பேசுனதுல மிக்க மகிழ்ச்சி.
சாப்பிட்டீங்களா சிஸ்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி, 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 சரி.